இதுல நடந்தது என்ன சம்பவம், அதுல பேச முடியாது சில விஷயங்கள் விளங்குற. அப்ப நாங்க பேசல. அப்ப இது என்ன நடந்தது தெரியுமா அதுக்கு?
இல்ல மேடம், நீங்கள் வந்து you are trying, நீங்க ட்ரை பண்ணி ஹெல்ப் பண்ணத்தான் பாக்குறீங்களே தவிர இப்படியான விஷயங்கள் ஒன்றும் நாங்க செய்யலையே. தலைமையிலே ஒரு தரமே செய்யலையே அப்படியான இதுகளை.
இப்ப என்னன்னா, இந்த ஏகேடி பார்ட்டியோட போய் நாங்கள் போய் கதைச்சு மேல்மட்டங்கள் மட்டும் இந்த விஷயத்தை கொண்டு போய் இவருக்கு ஒரு சார்பான நிலையை நாங்கள் எடுத்து விட்டோம்னு சொன்னால் தங்களுடைய அரசியல் வாழ்வு இல்லாம போயிரும் என்று சொல்லுகின்ற இந்த கூட்டங்கள், இந்த மருத்துவ மாஃபியாக்கள் எல்லாம் என்ன செய்யணும்டா, அவை வந்து அவை இந்த ஆட்கள் அதில் பார்த்தா அந்த பேரஞ்சு முரளி டாக்டர் தங்கச்சி அவன்னு சொல்லி அவ அடிக்கிற கொமரண்டா பார்க்க முடியும். மருத்துவத்தில் இருக்கிற அவனுக்கு அது தகவல் வந்தாங்க வேற ஆளுண்டு. அவன் அந்த கருத்தை தான் போய் பார்த்தீங்கன்னா அடி ஆரண்டு பேரஞ்சு இவன் என்ன ஆளுன்னு சொல்லி. அப்ப ஒரு மருத்துவருடைய குடும்ப உறவுகள் அதுக்கு பணி செய்யறீங்க இப்படியா கருத்து எழுதுவீங்க? இப்ப எனக்கு குளமண்ணியா பிடிக்கலன்னா நான் விட்டு விலத்திடுவோம்.
அது சரி.
நான் ஒரு மருத்துவத்துறைக்குள்ள ஒரு கட்ட சமூகமா இருக்கேக்கல நான் என்ன சுயமரியாதை நான் காப்பாற்றிக் கொள்வோம். அதுல வந்து ஒரே அடி. இப்ப குளமண்ண வந்து வன்னி குளமண்ண ஐயாக்கு வன்னி மந்தனா பிடிக்கலையா சரி அவன் அப்படித்தான் பண்ணா விட்டுட்டு நான் விலத்திடுவான். இதுக்கு போய் கதைச்சா எந்த சொல்லு எடுபடாத நான் விலத்திடுவோம் அதை விட்டுட்டு. அங்க பார்த்தா மருத்துவர்கள். இப்ப மருத்துவர்களை உடனே விசாரணை எடுக்கணும் மட்டும் வன்னிமந்தன் பின்னால உள்ள ஆக்களை வந்து என்ன செய்யணும், அதை கிண்டி கொண்டு இருக்கிற மாட்டபடியா அவை பிரச்சனை இல்லை. தெருவில் கடந்த காலங்கள்லாம் இப்ப வரை வச்சு தாங்களாம் தேசியம், தேசியத்தின் மைந்தர்கள், தேசியத்தின் புதல்வர்கள் எப்ப முளைச்சின்னு கொண்டு இருக்கா. தேசியத்துக்காக என்ன செஞ்சீங்க தெரியாது, எந்த காலத்துல பயிற்சிங்க தெரியாது. அத இப்ப என்னன்னா அதர்மத்தின் தலைவன் ஒரு பாருங்க, அதர்மத்தின் தலைவன் என்ன? தர்மத்தின் தலைவன் இல்ல, நான் கெட்டவனுக்கு தலைவர். தேர்ந்தெடுத்த கவரத்துக்கு வைக்கிறீங்க பேர் அதர்மத்தின் தலைவன். எங்கிட்ட சொல்லு விளங்குறே இல்ல. கேட்ட அதர்மத்தின் தலைவன். அதர்மத்தின் தலைவன் என்ன? நான் கேடு கட்டவன், கேடு கட்ட கூட்டத்தினுடைய தலைவன். அப்ப அந்த கேடு கட்ட கூட்டத்துடைய தலைவனை எதுக்கு எடுத்து விடணும்? விடக்கூடாது ஐயா. மிக்க நன்றி. இந்த யூடியூப் நண்பர்களுக்கு மிக்க நன்றி. நான் பார்த்திருந்தேன், இந்த நண்பர்களை பதிவிட்டிருந்தாங்க. நீங்க இதுல பதிவு செய்து அதில் போட்டிருந்தீங்க. மிக்க நன்றி உறவுகளே. நீங்களும் அர்ஜுனா ஐயாவுக்கு முடிஞ்ச வரைக்கும் இதை பரப்புரை செய்கிறீங்க. மிக்க நன்றி. அப்படியே இருங்க. நாங்கள் உங்களை பார்த்து வச்சிருக்கிறோம். ஒரு நாள் நாங்கள் கண்டிப்பா சந்திப்போம். இந்த அந்த அரசியல் இன்னும் ஒரு கொஞ்சம் 45 நாள் அதை மட்டும் கவனமா இருப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுக்கு வேலை திட்டங்கள் நிறைய இருக்கு, மக்களுடைய வேலை திட்டங்கள் வந்து நாங்கள் அதை செய்வோம். அந்த நேரங்களில் நான் உங்கள்கிட்ட வாரம் கணக்கு விஷயங்கள் இருக்கு எங்களுக்கு. ஏன்னா இப்ப அரசியல் பயணம் நம்ம இப்ப ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சதோ பாராளுமன்ற தேர்தல் வந்துட்டுது. அப்ப 10ஆம் தேதி அதுக்கு பிறகு தெரியும் ஐயா வருவாரா அல்லது ஐயா நிலப்பாடு என்ன என்றது தெரிய வரும். அப்ப அது அடுத்த கட்டம் நாங்கள் எப்படி பயணிக்கிறது, என்ன செய்யலாம், அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன என்பதுதான் இப்ப கேள்வியா இருக்கு. அப்ப அந்த கேள்விக்குரிய விடைகள் இன்னும் சில நாட்களில் தெரிய வரும் நான் நம்புறேன். அப்படி தெரிய வந்துச்சுன்னு சொன்னா அந்த காலகட்டங்களில் அடுத்த எப்படி நாங்கள் பயணிக்கிறது, என்ன மாதிரி பயணிக்கிறது பார்க்கலாம். இப்ப அர்ச்சுனா ராமனுடைய இந்த அரசியல் இதை விட்டுட்டு நாங்கள் மற்றதை பார்த்தோம்டா, இலங்கையினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய 9வது ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய ஐயா அனுரகுமார திசநாயக்கா நாங்கள் ஆதரிக்கணுமா இல்லையான்ற ஒரு பதில் என்ன பல கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஆரம்பத்திலேயே கணேச ஐயாவை நாங்கள் சொல்லியிருந்தோம் என்னென்றால், எங்களுடைய அரசியல் பூகோள அரசியல் பார்வையில அர்ச்சுனா அனுரகுமார திசநாயக்கா வருவது சாலை சிறந்தது. காரணம், இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையில மாற்றம் வரும். அனுரகுமார திசநாயக்கா தமிழர்களுக்கு தீர்வு தந்தாரா இல்லையா என்பது பிரச்சனை இல்லை, நோக்கம் இல்லை, அது பேசுபொருள் இல்லை. ஆனால் அவர் வந்தால் இந்தியாவோட கொள்கையில் மாற்றம் வருமா, அதான் முக்கியம். அப்ப இந்தியாவோட வெளியுறவு கொள்கையில இந்திரா காந்தி அம்மாவுக்கு பின்னரான காலப்பகுதியில, இந்த ராஜீவினுடைய அந்த சம்பவத்துக்கு பின்னரான காலப்பகுதியில அது தலைகளா மாறிச்சு. அப்ப இந்திரா காந்தி அம்மா ஐயா அம்மா இருக்கையிலையும் எம்ஜிஆர் ஐயா அவர் இருக்கையிலையுமே அந்த ஆதரவு சக்தி என்பது பின்னாட்கள காணாம போயிடுச்சு. அப்ப இப்ப வந்து 2009ஆம் ஆண்டு புலிகள் அழிக்கப்பட்டதன் பின்னர் 15 ஆண்டு காலையும் இந்தியாவோட கொள்கையில மாற்றத்தை காணையில். அப்ப மாற்றத்தை காணையிலன்னா அப்ப நாங்கள் என்ன செய்யலாம்? அதை பற்றி தான் நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த யோசிச்சு கொண்டிருக்க நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா, இப்ப வந்து இதுல எங்களுக்கு சாதகமா பயன்படுத்தலாம். சாதகமா பயன்படுத்துறேன்னு சொல்றது வந்து இந்தியாவை கொள்கையில எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தலாம். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நான் நினைக்கிறேன், செந்தமிழன் சீமான் அண்ணா அவர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து எதிர்க்கட்சியா வந்தாலே அது ஒரு பெரிய மாற்றம். அப்போ அந்த அந்த காலம் மாறுவதற்கான காலம் இருக்கு. அப்ப அர்ச்சுனா இந்த இடத்துல இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தனி கட்சி சார்பா போட்டியிட்டா உண்மையா அர்ச்சுனாவுடைய காலுக்குள்ள பந்து இருக்கு. அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் நினைத்த திசையில கோல் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தமிழகத்துல வந்து சீமானுடைய எங்களை ஆதரிச்ச சீமான் அண்ணா வந்து அதுக்கு எதிர்க்கட்சியா வந்தாருன்னு சொன்னா அதனுடைய விடயங்கள் வேறு திசை நோக்கி நகரும். அப்ப அந்த திசை நோக்கி நகரைக்குள்ள இங்க இலங்கையில வந்து அனுரா இருக்கைக்குள்ள அனுரா வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்பு தான் காணப்படுது. நான் இன்று வரை நம்புகிறேன், அவர் கோத்தாபாயனுடைய நிலையைத்தான் கடைபிடிச்சு நடப்பான்னு நம்புறேன். இரண்டா சில நாட்களாக நடந்த கருத்துக்களும் நேற்று அந்த சூம் மீட்டிங்கில் நடந்த இதுல வந்து ஷான் என்றவர் பேசிய விடயங்கள், சிங்களத்தில் பேசிய விடயங்கள் அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பதற்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். அதற்காக தயவு செய்து இதை நீங்க செய்து கொடுங்கள் மக்களே.
தயவு செய்து அந்த கீழே கருத்து போடுறாங்கள்ட்ட சொல்றேன். நான் வந்து நண்பன் நிறுவனம் கருத்து போட்டுக்கிறேன். அப்படி நாங்கள் கதைச்சால் வந்து டாக்டருக்கு பிணை கிடைக்காது. டாக்டரை பற்றி நான் கதைக்க போக இல்லை. எனக்கு நடந்த ஊழல்களை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த ஊழல்களுக்கு எனக்கு ஒரு முடிவு பெற்று தாருங்க கேட்கிறேன், ஆதாரத்தோட அத்தாட்சியோட. நான் டாக்டரை நான் இதில் இருக்கவே இல்லை. வைத்தியத்துறையில சரி, கல்வித்துறையில சரி, வேற துறையில சரி.
நாங்கள் மருத்துவர் அர்ஜுனா ராமநாதனுடைய நீதிமன்றம் தொடர்பான விடயங்கள் இது பேசுவதற்கு நாங்கள் தவிர்த்து வருகிறோம். அது தொடர்பாக நாங்கள் பேசவில்லை. நாங்கள் அக்கா பேசி லோஜி அக்கா அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது, பேராசிரியர் லோஜி நவ அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த விடயமானது வடக்கிலே யாழ்ப்பாண மருத்துவமனையிலே இடம்பெற்ற ஊழல் தொடர்பாக, மருத்துவ ஊழல்கள் மோசடி தொடர்பாக வடமாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கக்கூடியவரிடம் ஒரு கோரிக்கை விண்ணப்பம் விடுத்து சந்திப்பதற்கான நேரத்தை அவர் கேட்டு அங்கு பயணிக்க இருக்கின்றார். அப்பொழுது பயணிக்கின்ற பொழுது ஒரு மக்கள் கூட்டமாக செல்கின்ற பொழுது, அறவழியில் போகின்ற பொழுது அவர்களிடம் என்ன பதில் இருக்கிறது, அது தொடர்பாக விசாரணை நடத்தி இருக்கிறார்களா, புது அரசாங்கம் வந்த பொழுது அந்த லஞ்ச ஊழல் அல்லது மோசடி, மருத்துவ மோசடிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளிடம் இருக்கிறதா, விசாரணை பத்திரங்கள் ஏதும் இருக்கிறதா, ஆளுகின்ற ஏற்கனவே அரசாங்கம் நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கிறதா என்பதை கண்டறிவதற்கான ஒரு முன்னகர்வு நடவடிக்கையாக இருக்கிறது. ஒருவேளை ஏற்கனவே சொன்னது போன்று இவர்களை கேட்கின்ற பொழுது என்னென்ன விடயம் செய்திருக்கிறோம், இவர்கள் குற்றவாளிகளாக காணப்படுகின்றார்கள், இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறோம் என்ற ஒரு தகவல் வழங்கப்படுமாக இருந்தால் அது ஏகேடியை நாங்கள் ஆதரித்து செல்வதற்கு ஒரு பலவான சான்றாக இருப்பதுடன் அது மக்கள் மத்தியில் பரவுகின்ற பொழுது மிக பெரும் வெற்றி வாய்ப்பை ஏகேடி வடமாநிலத்திலே தட்டி பறிப்பதற்கான காலமாக இருக்கும். ஏன் இன்னும் மேலே சொல்லப்போனால் 5 ஆசனங்களை அவர்கள் தன்வசப்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இது அவருடைய காலில் பந்து இருக்கிறது. பந்தை அடிப்பதும் உள்ளே அடிப்பதும் அல்லது வெளியிலே அடிப்பதும் அவருடைய காலில் இருக்கிறது. இது அழகான சந்தர்ப்பம்.
ஏகேடி பார்ட்டிக்கு எதிரிகளுடைய கதைகளை கேட்டு அர்ச்சுனாவை மனநோயாளி என்னும் கோமாளி என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் இந்த தளத்தை மறந்து விடுங்கள், மக்களுடைய ஆதரவை மறந்து விடுங்கள். அது தவிர்த்து இதை சாதாரண களமாக சாணக்கியமாக பயன்படுத்த நீங்கள் முனைந்தால் நாங்கள் மக்களாகிய நாங்கள் சொல்கின்ற விடயத்தை உங்கள் காதுகளை திறந்து காதில் போட்டு வாயில் ஆட்டிக் கொள்ளுங்கள். நான் சொல்வது என்றால் காதாலே உள்வாங்கி வாயாலே ஏனையவர்களுக்கு அதை பரப்பி உரிந்த விடயத்தை நகர்த்துங்கள் சொன்ன அதான் சொல்கிறேன். காதுல கேட்டு வாயில் ஆட்டு அப்படின்னு சொல்றேன். சரிதானே? இதுதான் புரிஞ்சவன் புரிஞ்சுவா, புரியாதான் விட்டுக்கோ. எந்த இடங்களுக்கெல்லாம் இது போகுமோ அந்த இடத்துக்கு போய் சேரட்டும். அக்கா ஒரு நல்ல விஷயம் எடுத்துக்கா. தயவு செய்து உறவுகளே, அக்கா ஒரு நேரத்தை சொல்லுவா, நாங்கள் எதிர்நோக்கங்களை போட்டு தரலாம். இதுல இருந்து திரும்பி பேசுவோம். நீங்க போங்க. இதுல வந்து ஏகேடி கட்சியை சோதிக்கிறது மட்டுமல்ல, எதிராளிகள் எப்படியான வியூகங்களை எங்களுக்கு எதிராக அமைக்கிறார்கள் என்பதையும் இதோட பார்த்து விடலாம். ஏகேடி வந்து ஏகேடி ஆளுநர் வந்து உண்மையிலேயே ஏகேடிக்காக செயல்படுகிறாரா அல்லது அவருக்கு பின்னால் வேறு ஏதாவது இருக்கிறதா என்பதையும் இந்த விடயம் தெளிவாக படம் போட்டு காட்டும். புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாத விட்டுக்கோ. எனக்கு அந்த சந்தேகம் இன்று வரை இருக்குது. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாம விட்டுக்கோ. அக்கா நீங்க போனீங்கடா ஒரு கல்ல ரெண்டு மாங்க.
இன்றைக்கு கூட ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கொடிகாமத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போற பாதை புதூர் அந்த புத்தூர் பாதையில ஒரு வாகன விபத்து ஒன்று நடந்திருக்குது. அந்த வாகன விபத்து நடந்த இடத்தை சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு அவர்களை கொண்டு போகாம உடனடியாக கொண்டு செல்லப்பட்டது வந்து முதலுதவிக்காக கொண்டு போயிருக்கலாம். மற்றதுல அனுப்பப்பட்டது வந்து யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி வைத்தியசாலைக்கு. ஏன் அந்த சாவகச்சேரி வைத்தியசாலை வச்சு அந்த ரத்தப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கே இல்லையா? இது எந்த கருத்து, எந்த ஒப்பீனியன். நான் கதைக்க, எனக்கு கதைக்க உரிமை இருக்கு. நான் வடமாகாணத்துல பிறந்தான், வடமாகாணத்துல இருக்கிறேன், நான் கதைக்கிறேன். கதைக்கிற தவறா இருந்தா நீங்க எப்படி கதைக்கிறீங்க, இப்படி கதைக்கிறீங்க, இது பிள்ளைன்னு சொல்லி யாராவது முன் வந்து கதைக்கலாம். அதுக்கு மாற்று கருத்தையும் தர தயாரா இருக்கிறேன் நான்.
நெஞ்சு துணிவு கொண்டவர்கள், நேர்மை கொண்டவர்கள் எழுந்து வாருங்கள். உங்கள் எண்ண கருத்துக்களை அடிச்சு நான் அதுக்குள்ள கோரக்குள்ள அதுக்குள்ள மீட் பண்ணேன். முறையிட்ட நன்றி அப்பா. அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா. இந்த அக்கா லோஜி அக்கா கதைச்ச கேட்டுக்கொண்டு நான் அவ வந்து எப்ப டேட் என்ன மாதிரி என்று அனௌன்ஸ் பண்ணினா நாங்களும் ஆக்களை ஒழுங்கு பண்ணி வருவோம். அடுத்தது வந்து இன்றைக்கு கவர்னர் ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்தது. எழுத்து மூலமாகவும் கொடுக்கணும். நாங்கள் நிறைய பேர் எழுத்து மூலமாக தான் எல்லா டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்ணியிருக்கணும் இன்றைக்கு.
செய்து இந்த தளத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பர்கள், உறவுகள், ஆளுமை மிக்கவர்கள், என் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா கேட்கிறேன் என்றால் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுவதாக இருந்தால் தயவு செய்து ஒரு 50 பேராவது போங்க. 50 பேராவது யாழ்ப்பாணத்துடைய ஆளுநருக்கு முன்னால போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்க. இப்படி சத்தியமூர்த்தி யாழ் மாவட்டத்துடைய இவர் இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இவ்வளவு தவறு நடந்திருக்குது. தொண்டமனாறுல வந்து இரண்டு பிள்ளைகளை பெற்ற ஒரு தாய் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார், மருத்துவ தவறாக செய்யப்பட்டிருக்கிறார், வேற யாரும் பரவ சிகிச்சை நடந்திருக்குது. இந்த லஞ்ச ஊழல் தொடர்பாக புதுசா வந்த ஆளுநருடைய உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏகேடியினுடைய அனுர குமார திசாநாயக்குடைய ஏற்பாடு என்ன? அதுக்கு பதில் தாங்கன்னு கேளுங்க. முடிஞ்சு போச்சு.
நாங்கள் நான் எந்த கருத்துன்னு சொல்லி சொன்னால் மைந்தா, நாங்கள் வந்து தனிப்பட்ட ஒரு வைத்தியரை சாட்டி நாங்கள் கதைக்க வேண்டிய தேவையில்லை. இவர் தான் குற்றம் செய்திருக்கார், இவர் தான் இது அவர்கள் எங்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, நீதியை பெற்று தாங்கணும்னு சொல்லி மக்களாகிய நாங்களும் எங்களோட கோரிக்கையில முன்வைக்கிறோம். இதுக்கு விசாரணை நடந்திருக்குது, விசாரணை நடந்த இது எங்களுக்கு தேவை, எங்களை தாங்கணும்னு நாங்கள் கேட்போம். ஏன் நாங்கள் ஒரு ஆக்களோட பெயரை சொல்லி காட்டி நாங்கள் இதன்றது போவோம், நாங்கள் இதை எப்படியான இதை தாங்கணும்னு சொல்லி கேட்போம்.
நீங்க பிரகாசனே மேல வராங்க. பிரகாசனே மேல வேற ஒரு அம்மா டீச்சர் ஒரு எனக்கு போன் பண்ணி கதைச்சிருந்தாங்க பருத்துறையில இருந்து. வல்வெட்டித்துறை மக்கள் போவாங்க. எல்லா மக்களும் போவாங்க. போய் இல்ல நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா ஒரு 50 பேர் போங்க. ஏன்னா
என்னென்றால் எனக்கு அவையோட கண்டக்ட் பண்றதுக்கு கண்டக்ட் நம்பர் ஒன்றும் இல்ல.
சொல்லுங்க. இல்ல இல்ல இந்த கிளினிக் பிரசாத் பிரகாசன் அண்ணாவுக்கு அக்கா பொலோ பண்ணிட்டு உங்க நம்பரை கொடுங்கன்னா அக்கா கதைப்பான ப்ளீஸ்.
அப்ப நீங்கள் தான் என்ன
நம்பர் இல்ல, நான் என்ன இருக்காங்க அந்த நம்பர் இருக்கு.
நாங்கள் திருப்பி திருப்பி இன்னும் காலத்தை தாழ்த்தி கொண்டிருக்கிறாது. நாங்கள் எங்கட இதுகளை நாங்கள் கேட்க வேண்டிய காலம் தான். அந்த முதல் ஒரு அறிவித்தல் வந்திருந்து மக்கள் ஆயிரம் போராட்டம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு 2 லட்ச போராட்டம் நடந்திருக்குது. அமைதி வழி போராட்டம், அமைதி வழி போராட்டம்னு சொல்லிடலாது. பரீட்சை திணைக்களத்துக்கு எதிராக போராட்டம் நடந்திருக்குது. மற்றது மன்னார்ல போராட்டம். நாங்கள் போராட்டம் என்று செய்ய வேண்டாம். நாங்கள் சேர்ந்து போய் 10-15 பேராக சேர்ந்து போய் எங்களோட மகஜரை நாங்கள் கையெழுத்து செய்வோம். அந்த இமெயில் அட்ரஸ் எடுத்துட்டு நான் இமெயில் அட்ரஸ் இதுல தரதுக்கு நான் விரும்பேன். என்ன காரணம்னு சொன்னா சில வேற வேற கருத்துக்கள் பரிமாறப்படலாம். வேணும்னா மைந்தாக்கு நான் அந்த மெயில் அட்ரஸ் நான் அனுப்பலாம். அது பர்சனல் நம்பர் இது. இப்படியான இதுக்கு எனக்கு செயற்படுறதுக்கு எனக்கு ஒரு 10-15 பேராவது என்னோட சேர்ந்து வரணும் என்றுதான் தாழ்மையாக இரக்கத்தோடு உணர்வு பூர்வமாக உணர்ச்சியாக கேட்டுக்கொள்கின்றேன்.
கண்டிப்பா தயவு செய்து மக்களே, இப்ப நீங்கள் இதுல இது சம்பந்தமா நீங்கள் கலந்து கொள்ள ஆர்வம் உள்ள மக்கள் இந்த அக்கா சொல்லுங்க. நாங்கள் இப்ப எத்தனை தேதி போறோம்னு சொல்லுவோம். முடிஞ்சா போவோம். நாங்கள் எதிரி டாக்குமெண்ட் வெப்சைட்ல இந்த நியூஸ் போடுறதெல்லாம் எங்க யூடியூப் நண்பர்கள் இருக்கணும். அவையும் கண்டிப்பா வருவினம் உங்களுக்கு. அவை வந்து உங்களுக்கு கண்டிப்பா உங்களோட வந்து உங்களோட போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அது தவிர அது ஒரு சில மினிட் அச்சுத்தல் காரணமா வராவிட்டால் கூட பரவாயில்ல, உங்களோட கைபேசியில இருந்து வீடியோ பிடிச்சிட்டு நீங்க எனக்கு போடுங்க, நான் யூடியூப்ல போடுறதெல்லாம் அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா ஏன் அப்படின்னு சொன்னா ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அர்ச்சனாவுக்கு ஆதரவா காண்பிக்கிறது. ரெண்டாவது வந்து ஏற்கனவே அரசாங்கம் உண்மையில இந்த மக்களை போராட்டத்தை ஏற்றுக்கொள்ளுதா, உண்மையா தமிழ் மக்களை வந்து தமிழ் மக்களுக்கான தமிழ் மக்கள் மீது அக்கறையோட செயல்படணுமா அப்படி என்றதை சோதனை செய்து பார்க்கறதுக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமா இருக்கு. அப்ப அதை சரியா பயன்படுத்திக் கொள்வோம். சுபாஷ் அண்ணா மேல வாங்க, நீங்க வந்து பேசுங்க, பிரச்சனை இல்லை. உங்களோட கருத்து இங்க டாக்டர் கணேசையா சொல்லி கொண்டிருக்கிற இன்விசிபிள் சொல்றது டாக்டர் கணேசையா தான். நீங்க பிரச்சனை, நீங்க வாங்க, வந்து உங்களோட கதைங்கோ, நாங்கள் உங்களுக்குரிய கருத்துக்கான இதை தாரோம், நீங்க பேசுங்க. தேர்தல் இருந்தானே வாங்க, பிரச்சனை இல்லை.
என்ன இதுல கருத்து சொல்றார்கள் வேற ஐடியா வச்சிருந்தா அதை கூட சொல்லுவோம். நாங்கள் இங்கே இருந்து செயல்படுத்த தயாரா இருக்கிறோம்.
ஆனா இந்த நேரத்துல உண்மையில ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்தா, அதாவது அர்ச்சனா ஐயா இந்த சிறைக்குள்ள உள்ள இந்த காலப்பகுதியில நீங்கள் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்தீங்க என்றால், அதாவது அவருக்கு ஆதரவா அவர் ஏன் மருத்துவ ஊழலை தட்டி கேட்டதுக்கு காரணமாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அந்த வேளையில அந்த சிறையில் அடைக்கப்பட்ட அந்த ஒரு மனிதனுக்காக, மக்களுடைய விடுதலையை பேச வந்த அந்த உறவுக்காக, அந்த உன்னத வீர தீரனுக்காக நீங்கள் ஒன்று திரண்டு அந்த யாழ் ஆளுநருடைய மாளிகைக்கு முன்னால அமைதி வழியான ஒரு போராட்டத்தை நடத்தி இதற்கான விசாரணைகள் இடம்பெற்றதா, இந்த புதிய ஆளுகின்ற ஏகேடியினுடைய அனுர குமர திசநாயக்காவுடைய ஆட்சியினுடைய கொள்கை திட்டங்கள் உண்மையானதாக இருக்கிறதா என்பதை நாடி பிடித்து அறிவதற்கான ஒரு வரலாற்று களமாகவும் இது இருக்கும். தயவு செய்து என் இனிய தாய் தமிழ் உறவுகளே, ஒரு 50 பேராவது குறைஞ்சது 25 பேராவது சென்று சேருங்கள். மக்கள் பலம் இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்லை. ஒரு முறை நீங்கள் கூண்ட ஒரு மனிதன் போனால் தனி மனிதன் 10 பேர் போனால் ஒரு கூட்டம், 25 பேர் போனால் பெருங்கூட்டம், அதுக்கு மேல் போனால் மக்கள் திரளே வந்தது போல ஒரு அர்த்தப்படும். ஆகவே தயவு செய்து ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். காரணம், அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு ஆதரவாக செய்வதற்காக அல்ல. இந்த ஏகேடியினுடைய கொள்கை கோட்பாடு எதுவாக இருக்கிறது, இவர்களால் வைக்கப்படுகின்ற அந்த கொள்கை திட்டங்கள் நிவர்த்தி செய்யப்படுமா, தமிழர்களை மதிக்கின்றார்களா, உண்மையில் உயிரோட்டமாக தமிழுடன் பழக விரும்புகிறார்களா, நாங்கள் எல்லாம் இளைஞர்களாக வாழ விரும்புகின்ற அந்த கொள்கை கோட்பாடு இருக்கிறதா என்பதை நாடி பிடித்து பார்ப்பதற்கும் அங்கிருக்கின்ற ஆளுநருடைய தன்மை எதுவாக இருக்குது என்பதை புரிந்து கொள்வதற்கும் இது ஒரு களமாக நாங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். தயவு செய்து உறவுகளே செல்லுங்கள். இங்கு அவருடைய பிரபலங்கள் பிரமுகர்கள் இங்கு வந்து கூட பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவரிடம் கூட நாங்கள் இந்த கேள்வியை கேட்கலாம். இந்த வாரங்கள் நீங்கள் இடத்திலே கொண்டு வைக்கணும் அந்த எண்ணத்தோடு நாங்கள் செயல்படுறோம். அந்த வேலையை நீ நண்பனாக நீ செய்திருந்தால் எதற்காக நான் இதுக்கு வர வேண்டும்? எனக்கு 7 யூடியூப் சேனல் இருக்குது. ஒன்றுக்கு தான் செய்தி போற நேரம் இல்லை எனக்கு போறதுக்கு. வெப்சைட்டுக்கு எதிர்நோக்கம் செய்தி போறதுக்கு நேரம் இல்லை எனக்கு. ஏன் எல்லாத்தையும் துளைத்து விட்டு அவனுக்கு எதுக்கு இருக்கிறோம்? எத்தனை மணி நேரம் நாங்கள் வேர்வை சிந்தி கொண்டிருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? உங்களை மாதிரி கொள்ள கொள்ளையா 300 சொல்லோட நான் ஒரு பத்தி எழுதினால் எனக்கு ஒரு பத்துக்கு 2 ரூபாய் பவுண்ட் வரும். இதற்கு எனக்கு என்ன காசு வருகிறது? அவன் சிறைக்குள்ள சென்றிருக்கான். நம்ம கட்சியினுடைய மக்கள் இயக்க முன்னணி கட்சியினுடைய தலைவர் சிறைக்கு சென்றிருக்கிறார். அந்த இடத்துல அண்ணா பாவம், ரகுராமன் மிக பாவம், அவர். அவர் பரிதாபத்துக்குரிய நிலையில் இருக்கிறார். எத்தனை விஷயங்களை பேஸ் பண்ணி கொண்டிருக்கிறார் அந்த மனுஷன். இந்த தளத்தை, இந்த மக்கள் தளத்தை எப்படி எப்படி தக்க வைக்கணும் என்று எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த வழக்கு போடணும். இப்ப இதுல வந்து அடுத்த உச்ச நீதிமன்றம் போடணும். அது காசு கொடுத்தியா நீ? ஒத்த ரூபா காசு கொடுத்தியா? நண்பன் சொல்ற நீ, நண்பி என்ன சொல்ற நீ? கொடுத்தியா ஒத்த ரூபா காசு கொடுத்தியா? காசு அர்ச்சுனாவுடைய பேரை வச்சுக்கொண்டு நீ அதுக்கு சாயம் பூச இல்லாத ஆபரவுகளை நீங்கள் பாருங்கள். இது உங்களுக்கான கருத்து. தயவு செய்து யாராவது பாருங்கள். பேசுவதற்கு நாங்கள் ரெடி, நாங்கள் ரெடி. நீங்க வாங்க, நான் துணிஞ்சுதான் நிக்கிறேன் களத்துல. சரிதானே? அர்ச்சுனா ராமநாதன் துணிஞ்சா நிக்கிறோம். அந்த மனுஷன் கடைசியா போய் கூட சொல்லிட்டு போனார், வன்னிமேந்திரன் நான் எப்படி எல்லாம் மாறி மாறி கொண்டு போக வன்னிமேந்திரன் அவனுக்கு தெரியும், அர்ச்சுனாவுக்கு தெரியும் இவன் யாரு, எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த கடினமான காலப்பகுதியில எப்படி அதை மாத்தி மாத்தி தனக்கு ஏற்ற மாதிரி இந்த அண்ணா பயணிச்சார், வன்னிமேந்திரன் பயணிச்சார் அந்த விசுவாசம் நேர்மை அர்ச்சுனாக்கு இருக்கு இருக்கு. வந்தன் சொன்னான் துரோகி சொன்னா சொல்லிட்டு போறான் போறான். ஒரு மனிதனுடைய பெருமதியும் அவனுடைய உழைப்பும் ஒரு நேரம் அவன் உங்களை விட்டு விலகுகின்ற பொழுது அந்த நேரம் நீங்கள் வலியுடன் புரிந்து கொள்வீர்கள். உங்களை அறியாமல் கண்ணீரோடும் துடைப்பதற்கு அந்த கரங்கள் உங்களுக்கு அந்த வழிந்தோடுகின்ற கண்ணீரை துடைப்பதற்கு கரங்கள் இருக்காது என்பதை புரிந்து கொள்ள பழகுங்கள். சோதியாண்டா வாங்க பேசுவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை வாங்க பேசுவோம். நாங்க வாங்க பேசுவோம். என்ன கேள்வி வாங்க, உங்களுக்கு 10 பேர் நாங்க தயாரா இருக்கிறோம். பட் சொல்றோம் எல்லாம் பாதியில பேசுவோம். வா அர்ச்சுனா ராமநாதன் ஆதரவு இருக்கிறாங்க சொல்லி கருத்து முழுக்க வா. எட்டப்பனா கூட எதிரியா கூட அவன் தேவையில்லை எங்களுக்கு. கூட இருந்து குழி பறிக்கிற முழு பேரும் மேல வா. ஒரு அபாயமான காலகட்டத்தில் அர்ச்சுனா ராமநாதன் இது அவருக்கு ஒரு அபாயமான காலகட்டம் இது.
What's happened?
Yeah, this is it.
எப்படி அவர் அழைத்துக் கொண்டு போகணும்னு நாங்க யோசிச்சு சிந்திச்சு வேலை செஞ்சு கொண்டிருக்கோம்.
Another one of this thing, which is 100.
ஆனா நீங்க என்ன செய்றீங்க நீங்க? வணக்கம் தமிழன். வணக்கம் குளமண்ணா. வணக்கம் தமிழன். வணக்கம் நண்பா. எஸ்பி ஓகே.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
அண்ணா வணக்கம், கதைங்க வாரண்ணே.
ஓகே சரி. வணக்கம் ராசியக்கா. வாராங்க ராசியக்கா அன்னைக்கு?
இன்னைக்கு வாரதா இன்ஃபார்ம் பண்ணல அண்ணா, நான் பேசினேன் பகல்.
ஆ.
சரியான முடிவு ஒண்ணு, சரியான ஆன்சர் ஒண்ணு கொடுக்கல எனக்கு அவங்க.
வேற சிக்கல் எது இருக்கு போல கதை.
சிக்கல் இருக்கு போல, சரியான முடிவு ஒண்ணு மேற்கொண்டு அவங்க பேச இருக்குதான்.
இப்போ எனக்கு போட்டிருந்தாங்க, எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சில விஷயம் சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு காலையில் எனக்கு வேறு சில கோலும் வந்துச்சு. ஸோ அதில் வேறு சில எங்களோட தமிழ் தரப்பால சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்துச்சு. அங்கே அந்த ஜூம் மீட்டிங்ல கலந்து கொண்ட விஷயம் தொடர்பாக சொல்லியிருந்தாங்க.
ஓ.
அந்த விஷயத்துல அது சரி பார்க்கலாம் என்னன்னு.
ஓ, என்ன லேட்டாகி ஒரு கோல் ஒன்று தர சொல்லியிருக்காங்க. அப்ப நான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு பிறகு கோல் எடுத்தும் பேசினேன். எல்லா தகவலும் என்கிட்ட எடுத்துக்கிட்டாங்க.
வணக்கம்.
டாக்டர் சம்பந்தமான எல்லா தகவலும் எடுத்தாங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் கல்யாண ஐயா, பேசுங்க ஐயா.
எந்த மனதில் சத்தம்.
வணக்கம் வணக்கம் குளம் ஐயா. நிக்கிறீங்களா போட்டீங்களா? ஐயோ காண இல்லை.
வணக்கம்.
வணக்கம் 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 ஐயா.
எல்லாம் ஓகே மைந்தன், அப்செட் மாறி கிடக்கு.
அப்படி இல்லை என்னண்டா ஐயா, இந்த காலகட்டத்தில் அர்ச்சுனானுடைய நண்பர்னு சொல்லி கொஞ்சம் பேர் வந்து அந்த ஃபேஸ்புக்ல இது யூடியூப்ல எல்லாம் போட்டு நான் வந்து நான் அந்த இதில் பார்க்கல. பட் எனக்கு கொஞ்சம் கோல் வந்துச்சு. தான் சொன்னாங்க அண்ணாக்கா வந்து பாருங்கன்னு, எழுதுற ஆட்கள் வந்து ஆறு ஆறு பாருங்கன்னு போய் பார்த்தா அவர்கிட்ட நண்பர்னு சொல்லி அர்ச்சுனானுடைய உடன் பயணிக்கிற நண்பர்கள்னு சொல்லி சில பேர் கருத்தளி கொண்டீங்க. இதுல அவருக்கு ஆதரவான அக்கா மாரன்னு சொல்லி கொஞ்சம் பேர் எழுதி கொண்டிருக்கிறாங்க. போய் இதுல போய் பார்த்தா ப்ரொஃபைலையும் செக் பண்ணி அதை போட்ட போஸ்டுகளை தேடி பார்த்தா பேந்தாமலங்குது இவர் ஆறு ஆக்கள். இப்ப நாங்கள் என்னன்னா குளமையா ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னா குளமையா அதுல வந்து பேசுறாருண்டா அவர் யாருக்கானவர் நான் முதல்ல ஆராயப்படுவோம். அதுக்கப்புறம் அவர் நண்பனா இல்லைன்னு நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவோம்.
ம் ம் ம்
அப்ப அங்க போய் பார்த்தா இந்த கருத்துல வந்து வன்னிமைந்தன் தேச துரோகியாம், வன்னிமைந்தனாலதான் அர்ஜுனா போய் உழுக்க இருக்கிறாராம், வன்னிமைந்தன் தான் கூட உழுக்க போட்டாராம். அப்ப இதான் இந்த பிரச்சாரங்களை யார் ஐயா வைக்கிறோம் சொல்லுங்க. நீ இப்ப நீங்கள் ஐயா ஆரம்பத்துல இருந்து எங்களோட பயணிக்கிறீங்க, நீங்க சொல்லுங்க. இப்ப ஆரம்பத்துல பயணிக்கலையா வந்து இப்ப அவருக்கு இந்த கேஸ் போட்டதாரு, இந்த நீதிமன்றத்துல நடந்தது என்ன சம்பவம், அதுல பேச முடியாது சில விஷயங்கள் வாங்க. அப்ப நாங்க பேசல. அப்ப இது என்ன நடந்தது தெரியுமா அதுக்கு?